நண்பர்களே நமஸ்காரம். நாம் இன்னைக்கு கொல்லிமலையில் படகு குழாம் வந்திருக்கோம். இங்கே இருக்கக்கூடிய ஒரு குட்டி ஏரியில் நாம் படகுல போக இருக்கோம். பாருங்கள், சும்மா செமையாக இருக்குது இயற்கை சீன்ஸ் எல்லாம். இந்த ஏரியில் தான் நாம் இப்போ படகுல போக இருக்கிறோம். ஃபுல்லாக சமீபத்தில் மழை பெய்ததுனால நல்லா தண்ணி இருக்குது. அப்படியே இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா மாடுகளெல்லாம் சமவெளியில் மேய்ஞ்சிட்ருக்கு பாருங்கள். ஒரு அற்புதமான கிளைமேட்டு. மணி 12 மணி மதியானம். ஆனால் எப்படி இருக்குது பாருங்கள், செமையாக இருக்குது, நல்லா இருக்குங்க. வாவ், போட்லெல்லாம் போயிட்டுருக்காங்க. போட்டில் போயிட்டுருக்காங்க பாருங்கள். நல்ல ஒரு அருமையான கிளைமேட்டில் செமையாக இருக்குங்க, செமையாக இருக்குது. பார்க்கணும், இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் வரணும். வா, ஒரு குட்டி தம்பி வேகமாக சைக்கிள் ஓட்டிகிட்டு வந்துட்டுருக்கார். நிறைய பேர் இந்த வாசலூர்பட்டி படகு குழாம் வர்றதில்லை. இங்கே வந்து பாருங்கள், நல்லா இருக்குது. போட்டில் அப்பா தினம் இத்தனை பேர் போகிறாங்க ஒரே போட்டில். நிறைய பேர் போகிறாங்களாட்டிருக்கு. ஆமாம். வாவ், இங்கே பாருங்க வாட்டர் ஆப்பிள். பெரியம்மா பெரியம்மா, இது எனக்கு வாங்கி கொடுங்க.
எவ்வளோ கண்ணு?
செமையாக இருக்குங்க சீன்ஸு, செமையாக இருக்குது. இதெல்லாம் பார்க்கணுங்க, இதெல்லாம் பார்க்கணும். அம்சமாக இருக்குது. சுற்றியும் பாருங்கள், நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது.